எதுவுமே வேண்டாம். இப்போ சொல்கிறேன் நான், எனக்கு எதுவுமே வேண்டாம், டிவோர்ஸ் பண்ணிட்டோம், வேணாம்.
டிவோர்ஸ் பண்ணி உங்க ஜாலியாக இருந்துப்ப. நீ எப்படி வேணா போவ, ஜாலியாக இருந்துரு.
பார்த்தீங்களா? இப்போ இப்படியும் பண்ணா அப்போ எப்படி மேடம்?
ஏன் டிவோர்ஸ் தானே கேக்குறாங்க அவங்க, அதுக்கே அப்படி பேசுறீங்க?
ஆ
இப்ப நீங்க அவங்கள அவமானப்படுத்தணும்னு தான் இங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னா?
அவமானம் பார்த்துல மேம்.
அதுதான் மேடம், அதுதான். நான் வேண்டாம், ஆனால் நகை பணம் வேணும், என்ன அசிங்கப்படுத்தணும். அப்போ நான் நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க? வேணாம் சொல்லியாச்சு. அப்போ நான் ஒரு பொம்பளை என்ன பண்ணுவேன் சொல்லுங்க?
பொம்பளைன்னா என்ன வேணா பண்ணலாமா? ஏன் கமிட்மெண்ட் கொடுக்குறீங்க?
அந்த மெசேஜை பார்த்து நீங்களே திப்புவீங்க மேம். செல்லு பையன்கிட்ட இருக்குது.
ரெண்டு வயசு பசங்களை வீட்டுல வச்சுட்டு பதினாறு பதினேழு வயசுல பசங்க வீட்டுல இருக்குன்னா பெத்தவங்க தான் உதாரணமா வாழணும்.
சரிங்க மேடம், அவங்க என்ன
நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பசங்களுக்கு யாரு வழி காட்டுறது?
அவங்க நகை பணம் தானே வேணும் மேடம், எவ்வளோ வேணும் எடுத்துக்கிட்டோம். டிவோர்ஸ் பண்ணிட்டு நான் எழுதி கொடுத்துட்டேன் அந்த எத்தனை அதுக்கு முன்னாடி நான் கொடுக்க மாட்டேன் மேடம் எதுவுமே. டிவோர்ஸ் பண்ணிட்டு நான் கொடுத்துட்றேன். நான் என் பசங்களுக்கே தான்.
டிவோர்ஸ் ஆகும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அது வரைக்கும் என் பசங்க பையன் இப்போ தான் காலேஜ் போயிருக்கான்.
சரி, நான் பசங்களுக்கு நான் ஃபியூச்சரில் நான் உங்ககிட்ட முன்னாடி நான் எழுதி கொடுத்துட்றேன்.
பசங்களோட ஃபீஸ் நீங்க தான் கட்டணும், அந்த காசு தான் எடுத்துட்டு போயிருக்கீங்க நீங்க.
ஆ கட்டிக்கிறேன் மேடம். ஓகே, நான் கட்டிக்கிறேன் மேடம். ரிவர்ஸ் பண்ணிட்டு நான் எல்லாத்தையும் உங்களுக்கு மொத்தமாக நான் கொடுத்துட்றேன்.
டிவோர்ஸ் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் காலேஜ் போவோம், வீட்டில் இருப்போம் நாங்கள்.
இப்ப நீ அந்த காசை வச்சுட்டு அவரோட பசங்களோட நகையெல்லாம் எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவேன்னு அவருக்கு எப்படி தெரியும்?